சப்பா எந்திரிங்க, தள்ளுங்க, சீரியல் பார்க்கணும், தள்ளுங்க.
காலையிலயும் பார்க்க முடியல. என்ன காலையிலயும் பார்க்க முடியல, இப்பயும் பார்க்க விட மாட்டேன். என்ன சாயங்காலம்
ஏங்க காலையில இருந்து வேலை பார்த்துக்கிருக்கேன், இப்பதான் ஃப்ரீயா இருக்கு சாயந்தரம். எங்களுக்கு டைம் இது. இந்த டைம்ல எங்கள்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சீரியல் என்னம்மா பாக்குறேன்னா?
ஐயனார் துணை பார்க்க போறேன் நான்.
ஐயனார் துணையா?
ம்,
என்ன வண்டியில இருக்க பேர் மாதிரி என்ன ஐயனார் துணை இது?
அந்த சீரியல் பேர் ஐயனார் துணைங்க. அதுல அந்த அண்ணன் கேரக்டர் பாவமா இருக்கு, அப்பாவி கேரக்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் பாக்குறேன்.
சரி பாரு.
ம், பாண்டியன் ஸ்டோர்ஸ்,
என்ன என்ன சிறை கிடைக்க ஆசையா?
சிறகடிக்க ஆசை,
பாக்யா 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 நீ.
பாக்கியலட்சுமிங்க.
ஏன் இப்ப இவ்வளவு நாள் டிவி போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிய, இப்ப மட்டும் புள்ள இதாகாதா?
ம், ஏங்க இப்ப தூங்கிட்டாங்க, அவ தூங்க வச்சுட்டேங்க. அப்ப நானு மதியம் தூங்க மாட்டாங்க அவ.
மதியமும் தூங்க வைக்க வேண்டியதுதான். மதியம்
நான் என்ன உங்களுக்கு வேணுக்குன்னா பண்றேன்?
இல்ல வேணும்னு பண்ண நான் என்ன டிவியே பார்க்க முடியல மனுஷனை.
உங்களுக்கு பார்க்கணும்னா ஐபேட்ல போட்டு டேப்ல போட்டு உட்காந்து பெட்ல உட்காந்து பாருங்க.
சரி பாக்குறேன்.
ஹெட்செட்டை போட்டு படத்தை பாத்துக்கிருக்கீங்க. எப்படிங்க அப்படி இருக்கீங்க நீங்க?
ஏன்
உங்களுக்குன்னு அதாவது சவுண்டு ஸ்பீக்கர் வச்சு இல்ல, உங்களுக்கு தேவையானது நீங்க மட்டும் அப்படி சுகவாசியா இருக்கணும். டிவி பார்க்காதனா ஹெட்செட் போட்டு நீங்க மட்டும் பார்க்கணும். அப்படி அப்படி உங்களுக்கு படம் பார்க்கணும்.
என்ன பண்ண சொல்ற? அப்புறம்
குழந்தை உங்களுக்கு குழந்தை கிடையாது, எனக்கு மட்டும் தான் குழந்தை, நான் மட்டும் தான் பிள்ளைய வளர்க்கணும்.
தூங்கிட்டு தானே இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. படம் பார்க்கறேன்னா டிவியும் காலில இருந்து போட விட மாட்டேங்கிற, மதியம் படம் ஏறி படுத்தி விடுற, சாயங்காலம் சீரியல் பாக்குறேன்னு பாத்துக்கிட்டு இருக்க, வேற படம் பார்க்கலான்னு பார்த்தா இப்ப செல்பிஷ் என்னமா இருக்கு?
ஏங்க இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்க? செல்ஃபிஷா இருக்கீங்க. ஹெட்செட் போட்டு யார் படம் பாப்பா, யார் பாட்டு கேட்பா? செல்ஃபிஷான ஆட்கள் தான் கேட்பாங்க. கல்யாணம் பண்ணிருக்கீங்க, ஆனா செல்ஃபிஷ்னஸ் மட்டும் போக மாட்டேங்குது. ஏன் இப்படி செல்ஃபிஷா இருக்கு?
செல்பிஷ் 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 சொல்லாத.
கத்திட்டீங்களா? இந்த எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சிட்டா அவ்வளவுதான், இனி பேசாதீங்க. என் பிள்ளைய நானே வளர்த்துக்கிறேன், இதுக்கு தந்தை தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன்.
இங்க வா இங்க வா, ஏய் சரி இங்க வா, நான் பாக்கல வா. என்னதான்டா பண்றது ஒரு ஆம்பளை வீட்டுல? இப்பதான் போய் ஹெட்செட் போட்டு பாருங்கன்னா இப்ப வந்து பார்த்தா செல்பிஷா இருக்கீங்கன்னு திட்டிட போறா. என்ன ஒரு ஆம்பளை வீட்டுல என்னதான் பண்றது அப்ப உட்காந்துக்கிட்டு?
இப்படி ஹெட்செட் போட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் செல்ஃபிஷா இருக்க எந்த ஹஸ்பண்டையும் நான் பார்த்தது கிடையாது. எப்படிதான் இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்களோ? சுயநலவாதி,
ஹெட்செட் தனியா போட்டு கேட்க தானே ஹெட்செட். இதெல்லாம் நான் அஞ்சாறு பேருக்கு மாட்ட கேட்க முடியும். இந்தாமா
சுயநலவாதி, இவன் ஒரு சுயநலவாதி. காலை கனவினில் நான் விழித்தேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவனை காணவில்லை, காணவில்லை, எருமாட்டை காணவில்லை. கிரிக்கெட் விளையாட போயிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா போதும் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க. குழந்தை குட்டி இருக்கா, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கா என்னன்னே தெரியல. ஞாயிற்றுக்கிழமை ஆனா காலையில கிளம்பிடும். எதுக்கு இவங்களுக்கெல்லாம் தேவையில்லை, இவங்களுக்கு தேவையில்லை, குடும்பம் தேவையில்லை.
இங்க பாத்ரூம் தான் போயிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயே ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன
ஏங்க பாத்ரூம் போனாலும் இப்ப எங்க போக போறீங்க?
கிரிக்கெட் விளையாட
போக தானே போறீங்க.
ஆ உண்மையை தானே சொல்றேன்.
இல்ல கிரிக்கெட் தானே விளையாட போறேன் நானு. கிரிக்கெட் விளையாட
நாங்க போகல, லேடிஸ்லாம் நாங்க வீட்டுல தான் இருக்கோம், நாங்க போகல. நாங்க கிரிக்கெட் விளையாடுறோம், ஷட்டில் கார்க் விளையாடுறோம், பிக்கிள் பால் விளையாடுறோம்னு போறோமா? இல்ல இல்ல.
இல்லம்மா, இல்ல நான் அதுக்கு சொல்லடா.
ஆ
விளையாண்டா மைண்ட் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷா இருக்கு எனக்கு.
அப்ப எங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட், எங்களுக்கும் தான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, லைஃப் ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு.
ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு லைஃப் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு.
நாங்க என்ன பண்ணட்டும்?
இல்லம்மா எனக்கு ஆபீஸ்ல வேற டென்ஷன் எனக்கு.
இப்ப நான் வேலைக்கு போகல ஆபீஸ்ல, அது வந்து சொல்ல முடியாது.
இல்ல இல்ல எனக்கு ஆபீஸ் போறேன்னு இல்ல, எனக்கு பொதுவா
ஆ எது கேட்டாலும் ஆபீஸ் டென்ஷனு அது இதுன்றீங்க. ஜாலியா தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கவலை?
டென்ஷனா இருக்கு.
ஜாலியா இருக்கீங்க, ஜாலியா கிரிக்கெட் விளையாட போறீங்க ஞாயிற்றுக்கிழமை, போங்க போங்க. அதான் உங்களுக்கு குடும்பம் இல்லைன்னு ஆயிடுச்சு, கிரிக்கெட் விளையாட போறீங்களா?
நான் போறேன்னு சொல்லி திட்டு ஜாலியான்னு சொல்லலாம்.
ஜாலியா போய் விளையாடிட்டு வாங்க. நல்லா ஜாலியா ஜாலியா விளையாடுங்க.
எரிச்சலா இருக்கு, எரிச்சலா இருக்கு, எரிச்சலா இருக்கு எனக்கு. ஜாலியா
உங்களுக்கு மனசுல எந்த கவலையும் இருக்கக்கூடாது, ஜாலியா இருங்க. வாடகை வீட்டுல இருக்கோம், ஆணி கூட அடிக்க முடியாது. அந்த அமேசான்ல பிளாஸ்டிக் ஆணியை வாங்கி ஒட்டி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வாடகை வீடு, வாடகை வீடுங்க.
ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு தான் நான் விளையாட போறேன்னு சொல்றேன்.
விளையாட போகாத எதிர்த்த வீட்டுல இருந்த வெங்கட்டு வீடு கட்டிட்டார். நீங்க நாற்பத்தஞ்சு லட்சம் டூ பிஹெச்கே வாங்கியிருக்காரு பெருங்களத்தூர் தாண்டி ஆபீஸ் பக்கத்துலயே.
நான்
நீங்க நீல கலர் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு கிரிக்கெட் விளையாட போயிட்டீங்க. போங்க, ஜாலியா போயிட்டு வாங்குங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஜாலியான்னு சொல்லாத, ஜாலி
அதான் ஜாலியா போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸோட, அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
எங்கேயும் போல, நானு இங்கே இருக்கேன், வீட்டுல இருக்கேன் நானு.
எங்க எங்களை எங்கேயா கூட்டிட்டு போங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமை எங்களை கூட்டிட்டு போங்க.
கூட்டிட்டு போனா செலவாகுமே, செலவாகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது எனக்கு, ரொம்ப டென்ஷனா இருக்கு. உங்களை கூட்டிட்டு போனா வெளியே டார்ச்சர் பண்றீங்க.
சரிங்க, இனிமே நான் வரல, நீங்க போய் தனியா கிரிக்கெட் விளையாடுங்க.
இப்படிதான் கேக்குறாங்க. வாய் சும்மா இருக்க மாட்டான், வாய் உண்மை சொல்லிட்டு. ஏமா சும்மா இருந்ததுக்கு சொன்னேன், கூட்டிட்டு போறேன் வா. எங்க போலாம், எங்க போலாம் சொல்லு.
வேணாம் வேணாம், நீங்க போயிட்டு வாங்கங்க.
வா சும்மா.
என்ன என்னாச்சு? ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஏன்னா தான் ஆம்பளை பிறந்தோம்னு ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்குலாம்.
என்னங்க என்னங்க ஆச்சு?
என்னதான் பண்றதுங்க, பொண்டாட்டியை விட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் காணோம்னா டக்குன்னு எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஏதாவது ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரிப்பு கிப்புக்கு போயிட்டு வருவோங்க.
எங்கெங்க ட்ரிப்பு போனாலும் டக்குன்னு ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க, ஒர்க்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்களே.
ஃபாரின் போயிருவோங்க, பாலி கீழி போயிட்டு வருவோம்.
ஓயா சும்மா பாலி போவோம், எப்படியா போறது பாலிக்கு இருக்க?
ஆ எங்க ஜிடி ஹாலிடேஸ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆமா தெரியும், ஜிடி ஹாலிடேஸ்.
ஆமா, வீடியோ வீடியோ சொல்லிட்டு இருக்கோம்ல.
ஆ ஆமா
ஜிடி ஹாலிடேஸ் தான் வந்து South India's number one travel brand.
சரி.
இவங்க பாலிக்கு வந்து ஒரு குரூப் ட்ரிப் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
சென்னையிலேருந்து எக்ஸ் டிபார்ச்சர் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி.
அப்படியா?
ஆமாங்க, அது வந்து sixty nine thousand nine hundred ninety nine தான்.
ஆ
இதுலேயே வந்து flight tickets, accommodation, sight seeing, சாப்பிட்றது எல்லாமே பார்த்துப்பாங்க.
தங்குறது சாப்பிட்றது எல்லாமே பார்த்துப்பாங்க.
உங்களுக்கு வந்து இந்த மேனேஜர்லாம் போட்டு கூட்டி போய் சுற்றி காட்டுவாங்கல்ல, அந்த மேனேஜர் டூர் மேனேஜர்லாம் உங்களுக்கு போட்டு தந்துருவாங்க.
ஆமா எப்படி?
ப்ரீமியம் டூருங்க. இதுல வந்து உங்களுக்கு பண்ணுவீங்க சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் உடனே கட்டணும்னு அவசியம் இல்லை.
ஆ அப்படியா?
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. இஎம்ஐ ஆப்ஷன் போட்டு நம்ம நான் ரெண்டு பேர்த்த சேர்த்துக்கிட்டு நல்லா அஞ்சு பேரை சேர்ந்து போயிட்டு வருவோங்க.
என்ன சொல் லிங்க் லிங்க் எங்க லிங்க் இருக்கா?
டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஆ, நீங்க போய் டக்குன்னு வேலை இருக்குன்னு சொல்லி பெட்டிட்டுலாம் பேக் பண்ணிட்டு வந்துருங்க. சென்னையில இருந்து உடனே கிளம்பிடுவோம்.
கிளம்பிடுவோம்.
ஆ ஓகே.
ஆ ஆ இப்ப கிளம்புவோம். இப்ப என்ன பொய் சொல்லிட்டு வர்றது வீட்டுல?
ஏ சொல்லுங்க, இந்த மாதிரி அர்ஜென்ட் மீட்டிங் கம்பெனில இருந்து நான் மட்டும் தான் செலக்ட் ஆயிருக்கேன், ஏன்னா இந்த மாதிரி வர சொல்றாங்க பாலிக்கு அப்படின்னு சொல்லுங்க.
பாஸ்போர்ட்ல மாட்டுவோமே.
அதான் பாலி தானே சொல்லிட்டு போறான்.
ஆ அப்புறம் பாலியில மீட்டிங்.
மீட்டிங்.
நிம்மதியை தேடி அப்படி அலைய வச்சுட்டாங்களே ஆம்பளைங்கள. சே என்ன வாழ்க்கடா அது. அன்னைக்கு பாக்குறேன் ஏழு நாள் பாத்திரம் நடக்கிறாங்களே ஆம்பளைங்கள. நான் தான் அப்படி இருக்குன்னு நினைச்சேன், எல்லா வாழ்க்கையும் இப்படிதான் போகுது போல் இருக்கு.
இது அவர் முடிவு பண்ணாதான் சரியா வரும்.
ஏங்க ஏங்க பாத்ரூம் போய் எவ்வளவு நேரம் ஆச்சு?
என்னம்மா
எப்பங்க வெளியே வருவீங்க?
அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு நான் வந்து. கொஞ்ச நேரம் நான் உட்காந்துட்டு வரேன். ஏன் இப்போ டார்ச்சர் பண்ற அப்படியே?
உள்ள என்னதான் பண்றீங்க? ஈச்சு வெளியே வாங்குங்க.
ஏம்மா வரமா முடிச்சிட்டு வரமா நானு. ஏம்மா டார்ச்சர் பண்றது? வீட்டுல எனக்கு இந்த டைம் கூட கொடுக்க கூடாதா? என்ன ஒரு மனுஷன் ஒரு கக்கூஸ்ல உட்காந்துட்டு ஒரு போன் பார்க்க முடியல நிம்மதியா. வெளியே உட்காந்தாலும் பார்த்தா நீ என்ன போனே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, எங்க மூஞ்சியே பார்க்க மாட்டேங்க. பாக்குற மாதிரி இருந்தா பாப்போம், டென்ஷனா இருக்குன்னா விட மாட்டேங்கிறாங்க, உயிரை போட்டு வாங்குறாங்க.
ஏங்க ஏங்க எதுவும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
என்னம்மா என்னம்மா
நான் கிச்சன் வரைக்கும் போயிருந்தேன். என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவீங்களா?
ஏன் வந்துடுறேன் இப்போ.
அஞ்சு நிமிஷத்துலயா?
ஆ வரேன்.
சரி டைமர் வைக்கவா?
டைமர்லாம் எதுக்குமா வைக்கிற?
அப்ப வாங்குங்க, நான் பாத்ரூமை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகணுங்க. நானு உங்களை மாதிரியா?
ஐயோ நான் கழுவிக்கிறேம்மா.
எனக்கு ஒரு வேலை இல்லையா?
பாத்ரூம்ல வருது, நான் போகும்போது தான் வந்து கழுவணுமா?
ஏங்க பாத்ரூம் கழுவணும்னு சொன்னா எவ்வளவு நேரம் ஆக்குவீங்க? வெளியே வாங்குங்க.
பத்து நிமிஷத்துல நீயே
கழுவலைனாலும் பரவாயில்ல, வெளியே வாயா. எவ்வளவு நேரம் பாத்ரூம்லயே உட்காந்துருப்பீங்க?
வரம்மா வரம்மா, கொஞ்ச நேரமா ப்ளீஸ்.
ஏங்க என்ன அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன், இல்லைன்னா மேல் வழியா சுடுதண்ணியை தூக்கி ஊத்தி விட்டுறேன் பாத்துக்கோங்க.
ஐயோ அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ். நிம்மதி இங்க கூட விட மாட்டேங்கிறாங்க இவங்க. நியூஸ்ல எல்லாம் போடுறாங்க, ஆம்பளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க, உள்ள போய் இருக்கட்டும் விட்டுருங்க.
ஏங்க தனியா யார்கிட்ட பேசிக்கிறீங்க?
நான் வந்துட்டேன், இந்த வரேன் இந்த வாரேன் இந்த வாரேன் இரு.
எப்ப வருவீங்க வெளிய?
ஏய் மனுஷன் உள்ள உட்கார விட மாட்டேங்குது என்ன? வாங்க வாங்க.
கழுவ ரூம்லாம் வேணாமா? அப்ப நான் எங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையா?
சரி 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 இப்ப கழுவு போ.
சரி விடுங்க, நாளை கழுவிக்கிறேன்.
என்ன நாளை கழுவுறியா?
ஆமா
நாளை கழுவுறதுக்கான வந்து வா வான்னு கூப்பிட்டு இருந்த உள்ள வந்து.
கழுவலான்னு யோசிச்சேன், ஒரு மாதிரி எனக்கு போரிங்கா இருக்கு, நான் வேற வேலை பாக்குறேன். சரி நீங்க போய் பிள்ளைய பாத்துக்கோங்க, அதுக்காக தான் உங்களை முக்கியமா கூப்பிட்டதே. பாத்ரூம்ல ரொம்ப நேரம் இருந்தா உடம்புக்கு ரொம்ப கெடுதலாங்க. ஆஹ் போகாதீங்க, ரொம்ப நேரம் பாத்ரூம்ல இருக்காதீங்க.
சரிம்மா
அடுத்த வாட்டி வாட்ச் எல்லாம் கழட்டிட்டு பாத்ரூம் போங்க.
சரி சரி போ போ.
ம்
எம்மா எப்பா மனுஷனுக்கு நிம்மதியான ஒரு இடம் கிடைக்க மாட்டேங்குது, வேற எங்க தான்டா.
ஏங்க
ஐயோ ஏய் போடா ஒழுங்கா போடா.
ஏங்க பாத்து போங்க.
அவன் குறுக்க வந்துட்டு பிரேக் அடிச்சா வெளியே ஓடுறான் அவன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பாத்து போங்க. அவன் அப்படி எப்படி வந்தா உங்களுக்கு என்ன?
நான் பார்த்தேன் போயிட்டு இருக்கேன், அவன் வர்றான் அப்படி குறுக்க வந்தான்னு சொல்றேன்.
ம் நீங்க ஒழுங்கா ஓட்டுங்கங்க, அதை தான் நானும் சொல்றேன்.
நான்
நீங்க பாத்து போங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நான் ஒழுங்கா தான் ஓட்டுறேன் நானு. அவன் குறுக்க வந்தான், அதனால பிரேக் அடிச்ச வேண்டியது.
ஏங்க அவர் குறுக்க வந்தாலும் நீங்க பிரேக் அடிச்சீங்க தானே? பிரேக் அடிக்காம இல்லல்ல, பிரேக் அடிக்கிறப்ப பார்த்து அடிங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இப்போ பிரேக் அடிக்கலன்னா இப்போ இடிச்சும்ல போயிட்டு.
அதனாலதான் பார்த்து ஓட்டுங்கன்றேன். பார்த்து பார்த்து ஓட்டுங்கன்றேன்.
ஏ நான் பார்த்து தம்மா ஓட்டுறேன்.
பார்த்து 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 ஓட்டுங்கன்றேன்.
இங்க பாரு, நான் பார்த்து தான் வண்டியை ஓட்டுறேன். நான் டென்ஷன் ஆக்காத.
நீங்க பார்த்து ஓட்டாததுனாலதான் குறுக்க வந்தான். நீங்க பார்த்து ஓட்டுங்க.
என் மேல தப்பு இல்லை, என் மேல தப்பு இல்லை, அவன் வந்துட்டான் அப்படி.
டென்ஷன் ஆகுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்க மேல தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. டென்ஷன் ஆகுறதுக்கும் ஒண்ணும் இல்லை. இதுவே நான் பிரேக் அடிச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா?
நீ வந்து
ஸ்கூட்டர்ல உட்காந்து என்ன சொல்லுவீங்க? இப்படி அமைதியா சொல்லுவீங்களா?
நீ வந்து பிரேக் அடிச்சா அது வேற, நீ அடிக்கிறது
ஏங்க சண்டை போடாதீங்க. இங்க போறீங்களா?
நான் சண்டை போடலாமா? நீ வெளியே வந்தாலே வெளியே வந்தாலே வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஒரு சண்டை.
சண்டை போட எனக்கு விருப்பம் இல்லை. அதான் என்கிட்ட தான் நீங்க கத்துவீங்க. உங்க அம்மா அப்பாட்ட கத்த உங்களுக்கு வந்து தைரியம் இல்லை. வெளியில எல்லாம் உங்களை வந்து காட்ட முடியாது.
அம்மா அப்பா பத்தி தேவையில்ல விட்டுரு.
நீங்க நான் தான் இளிச்சவாயி, என்ன நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க தயவு செய்து போங்க.
வெளியே வந்தாலே சண்டையோட தான் நீ வீட்டுக்கு போற மாதிரி.
நடு ரோட்ல நின்று இப்படி சண்டை போடாதீங்க, அசிங்கமா இருக்கு.
நான் தப்பு பண்ணா தப்பு பண்ண ஒத்துப்பேன். நான் வந்து
நீங்களா? சரி சரி போங்க போங்க. தப்பு பண்ண
சிரிக்காம வா.
தப்பு பண்ணா ஒத்துக்குவீங்களா நீங்க?
இரிட்டேட் இரிட்டேட் பண்ணினா அப்புறம் இரிட்டேட் பண்ணாதன்னு, இரிட்டேட் பண்ணனா அப்புறம் நீ தேவையில்லாத எனக்கு என்ன சொன்னா டென்ஷன் ஆகுங்கிற வார்த்தையை பூரா தெரிஞ்சு வச்சுட்டு பேசுற நீ.
நான் அப்படி எதுவுமே சொல்ல, நான் சிரிச்சா உங்களுக்கு ஏங்க கோவம் வருது?
ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு போவோம், எனக்கு டென்ஷனா இருக்கு.
ஈஸியா டென்ஷன் ஆயிடுறீங்க நீங்க. அதனாலதான் உங்களை ஈஸியா ஏமாத்திடுறாங்க எல்லாருமே. ஏறுங்க வண்டியில ஏறுங்க.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் எதுக்குன்னா என் மேல தப்பு சும்மா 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 நிம்மா நீ வம்பிழுத்துட்டு வர நீ.
ஆ ஓ ஏய் ஆ ஆ போங்கங்க, ஒழுங்கா ஓட்டுங்கங்க, ஒழுங்கா ஓட்டுங்க வண்டிய, ஒழுங்கா ஓட்டுங்க, ஒழுங்கா ஓட்டுங்கன்னு, ஒழுங்கா ஓட்டுங்க.
என்னம்மா ஒழுங்கா வாம்மா வண்டியில, ஒழுங்கா தான் ஓட்டுறேன் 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 இந்த ஓட்டுறேன்.
ஏங்க இந்தாங்க கையில பிடிங்க, பாப்பாவை மட்டும் கிளப்பிடுங்க. நான் கிளம்புறேன், அஞ்சு நிமிஷத்துல கிளப்பிடுறேன்.
அஞ்சு சத்தியமா?
ஓகேவா? ஆமா சத்தியம், சத்தியம் உங்க மேல சத்தியமா, உங்க குடும்பத்து மேலே சத்தியமா நான் சத்தியம் பண்றேன்.
ஏமா சத்தியம் பண்ணு. ம்
பத்து நிமிடத்தில் நான் கிளம்பி வருவேன் ஐயா.
சரி போங்க.
ம் ஏங்க பாப்பாக்கு ட்ரெஸ் பவுடரு எல்லாம் போட்டு விட்டுருங்க.
ஏன்னா ஆ எல்லாம் நான் போட்டு ரெடி பண்ணிடுறேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி,
நீ கிளம்பி மட்டும் வாம்மா.
நான் இந்த அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவேங்க. நானு என்னால லேட்டே ஆகாதுங்க.
டைம் ஏற்கனவே ஆஃப் பண்ண லேட் ஆயிடுச்சு.
பாப்பாவை கிளப்புறதுக்கு தான் லேட் ஆகும்.
சரி பண்ணி போ, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க அதை பாத்துக்கிறீங்கல்ல, ஃபைவ் மினிட்ஸ்ல நான் ரெடி ஆயிடுவேன்.
நீ ஓகே போ போ நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு என்னன்னு பாத்துறேன்டா. உட்காரு. அடுத்து என்ன? ஓகே, தலை சீவு தலை சீவு தலை சீவு. Okay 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 super okay. ஆ எவ்வளோ அழகாக கிளம்பியாச்சு. ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, நான் கிளப்பிட்டேன். நான் குழந்தையை கிளப்பிட்டேன் அஞ்சு நிமிஷத்துல. அஞ்சு நிமிஷத்துல வரேன்னா போய் கேட்டோம்னா தகராறு பண்ணுவா, நம்மளை மனு போய் வச்சிருவா. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். சும்மா இருந்தாலே டென்ஷன் ஆகிட்டே இருக்கு, டைம் பார்க்கவே தோணிட்டு இருக்கு. ரீல்ஸ் ஏதாவது பார்த்தோம்னா கொஞ்சம் டைம் போட தெரியாது, நம்ம வாடகை சாப்பிட்றோம். இந்த வாரம் அம்மா கிளம்பிருச்சுன்னா போயிடலாம் நம்ம. இருபது நிமிஷம் ஆகி போச்சு, இன்னும் ஆளக்காலாம். கிளம்பிடுவா, கிளம்பிட்டா வந்துருவா. அதான் ட்ரெஸ் எல்லாம் போட்டுருவா. இது மட்டும் கொஞ்சம் மேக்கப் போடுறது கொஞ்சம் டைம் ஆகும். கேட்ட மேக்கப்பே போடல, நான் எங்கே போட்டிருக்கேன்னு வம்புழுப்பா. என்னடா எப்படி மணியும் ஆயிட்டு இருக்கு, கிளம்புறா. என்னம்மா என்னாச்சு? ஏமா ஏய் நீ கிளம்பலையா? நீ நைட்டியோட நின்றுட்டு இருக்க.
இல்லைங்க
நான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிளம்புன்னு.
இல்லைங்க, எந்த ட்ரெஸ்ஸை போடுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குங்க. அதான் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டேன்.
இதை போடுமா, அந்த ட்ரெஸ்ஸை போடுமா, நல்லா தானே இருக்கு, போடு.
இதுவா?
ஆ சரி அப்படின்னா அதை போடு.
இது நல்லா இருக்கா? அது போட்ட அது ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க போன தடவை.
அது சரி, வேற வேற ஒன்று போடு, வேற ஒன்று.
அது டைட்டா இருக்கும், லூஸா இருக்கும், கலரா இருக்கு, டிம்மா இருக்கு.
சரி இந்த பக்கமா அது அது இந்த பக்கம். சரி இந்த இது போட்டு இது வேற.
அது கொஞ்சம் ரிச்சா இல்லை, அது ரொம்ப ஒரு மாதிரி ரிச்சா இருக்கு, சிக்கு சிக்குன்னு இருக்கு, மங்கலா இருக்கு. ஏங்க ஏதாச்சும் சொல்லுங்கங்க, எதையாவது போட்டு
ஏதாவது கையை காமிச்சாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருந்தா எப்படிம்மா கிளம்புறதப்ப? ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஃபங்க்ஷன் ஏழு ஏழரைக்கு ஏழரை டு எட்டு தான்மா ஃபங்க்ஷன்.
ஏங்க கத்துறீங்க? நீங்க கத்திட்டே இருக்கிறதுனால என்னால வேலையே பண்ண முடியாது. நீங்க கத்துனாலே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி சாரி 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 பரவாயில்ல, போயிடுச்சு.
எனக்கு வந்து இப்ப என்ன போடுங்க?
ஏழரை டு எட்டு தாமா ஃபங்க்ஷனு.
ம்
மணி இப்போவே ஏழு. இங்கேருந்து போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆயிரும்.
ம் ம் ம்
எட்டு மணி எல்லாம் முடிஞ்சக்கப்புறம் தான் நம்மளே போகிற மாதிரி இருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி கிளம்புனா தான் போக முடியும். ட்ரெஸ்ஸே மாற்றணும்.
இல்லைங்க, அதெல்லாம் எனக்கும் புரியுது. ட்ரெஸ்ஸு மட்டும் செலக்ட் பண்ணுங்க, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஜிகு ஜிகுன்னு இருக்கும். இல்லைங்க, அப்படிதாங்க இருக்கு அது.
அப்ப ஏமா வச்சுக்கிட்டு ட்ரெஸ் வேற எடுக்க வேண்டியதானே? கேட்டோம்னா அப்புறம் இது பண்ற, அப்புறம் கோவம் பசங்க என்ன, அப்புறம் இப்படி பசங்க என்ன பண்ணுவாங்க? கிளம்பி போறேன் என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் போறதா கேட்கறாங்க சொந்தக்காரன் என்ன கேட்கறான், இவன் மட்டும் என்ன பெரிய இதுவா, லேட்டாவே வரான் லேட்டாவே போறாங்க அப்படின்னு கேக்குறாங்க என்னைய. மூச்சு விட்றா மூச்சு விட்றா, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான்.
நான் வரல கல்யாணத்துக்கு. நான்
வம்பளுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் மன்னிப்பு கேட்டுதான் கூட்டு போனேன். இப்ப இங்க இருந்து தலை எழுதுறா. ஏமா இங்க வா இங்க வா.
ஐயோ
ஐயோ
விழுந்துட்டானா தெரியும், சாகட்டும். இவெல்லாம் செத்தாதான் லாக்கி போடுவாங்க இவன்லாம். போய் பார்க்காத, அவனா எழுந்து போகட்டும்.
ஏ இந்த ஏன்னா அவன் தப்பு இல்லைங்க, அவன் டக்குன்னு ஸ்கிட் ஆகி விழுந்துட்டாங்க. மண்ணு இருந்து.
என்னங்க ஸ்கிட் ஆகி போயிட்டான். இதே வேலைங்க இவனுக்கு. வண்டி சவுண்ட பாருங்க, உருவா உருவா. அப்பங்காசு அழிக்கிறதுக்குனே பிறந்ததுக்குனே இதுங்களா. இதெல்லாம் சாவணும்னு விடணுங்க. எல்லாம் பரிதாபம் பார்க்காதீங்க.
சரி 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 விடுங்க விடுங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
போகாத, நீ எங்கே நின்று ஏன் முகம் தூக்கணும், அவனா எஞ்சி போவான். அந்த பொண்ணு தூக்க போய் தண்ணி வேண்டாம், போ மினரல் வாண்டுறாயிரும்.
ஏடா ஏய், அந்த பொண்ணு தான் விழுந்துச்சு. அந்த பொண்ணு கையில பிரேக்க வச்சுட்டு காலில் தேய்ச்சிக்கிட்டே போய் உழுவுதியா போயிட்டு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணவே இல்லை. இண்டிகேட்டர்லாம் என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. இண்டிகேட்டர் ஒரு சைடு போட்டானா அப்படியே போக வேண்டியது. அது கீ கீ கீன்னு சொல்லுது. அது கூட என்னன்னு கவனிக்கிறது இல்லை. ஏதோ சவுண்டு என்ன வருது அப்படின்னு போக வேண்டியது. அது போய் தூக்குறதுக்கு போய் விழுறாங்க. போலீஸ் மேலே இடிச்சு விழுது அந்த பொம்பளை. அதை போய் தூக்க போறான்.
பாவம், பொண்ணுக்கு அடிபட்டு.
பாவமா பொண்ணுன்னா பாவம் உனக்கு, ஆம்பளைனா இல்லையா? அதான்டா ஆம்பளைங்களுக்கு எதிரி ஆம்பளை தான்டா. ஒரு பொம்பளைக்கு நான் மட்டும் பாஞ்சுக்கிட்டு போறீங்க, ஒரு ஆம்பளைக்கு தண்ணி குடிச்சியா போயிட்டாங்க. போடா போடா. ஏன் இப்படி இருக்காங்க? சொந்த இனத்தையே அழிக்கிறாங்களே இவங்க எல்லாம் உருப்பிடுவாங்களா? அதான் பொம்பளைய போட்டு மிதி மிதி மிதிக்கிறாங்க, வாங்கிட்டு சாவுறாங்க எல்லாரும்.
ஏ வாடா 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 தூக்கணும்.
அதுக்குள்ள இங்க துளுறாளே, என்ன வண்டி எதுக்கு கொடுக்குறீங்க இவங்க?